Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அகம்புறம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் பேராசிரியர் ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறேன்.
சார், முதல் முறையாக வள்ளுவம் அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்க. வள்ளுவம் வலையொலிக்கு நேர்காணல் கொடுக்கறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களை பற்றின சுய விவரத்தை சொல்லிட்டீங்கன்னா நேயர்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
சுய விவரம் என்று சொல்வதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை.
ம்.
நான் ஒரு தமிழ் பேராசிரியர்.
ஓகே.
அதனால் வந்து அடிப்படையில் வந்து ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து தமிழ் ஆர்வத்தில் படித்தேன் அப்படின்னுலாம் சொல்லலை.
ம்.
எதிர்பாராமல் தமிழ் படிக்க போய் ஆர்வத்தை வளர்த்து கொண்டேன்.
ஓகே.
அது ஒரு மிகப்பெரிய, இன்னும் சொல்லப்போனால் இந்த பிறவியில் தமிழ் படித்ததற்கு நான் பெரிய பேறு பெற்றதாக தான் கருதினேன்.
ம்.
எனக்கு வந்து இந்த தவம் வரம் என்பதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் கூட பேறு பெற்றேன்னு சொல்லிங்கன்னா அந்த தமிழ் படித்ததுனால தான் இன்றைக்கி நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அமெரிக்காவுக்கு பல தடவை போயிருக்கிறேன். மற்ற தொடர்புகள், எல்லை தாண்டிய தொடர்புகளெல்லாம் கிடைச்சதுக்கு ஒரே காரணம் நிச்சயமாக நான் படித்த தமிழ்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தான் சொன்னேன், பேறு பெற்றவன் என்பதனால எனக்கு மகிழ்ச்சி தான் இந்த தமிழினால்.
ஓகே.
அதனால் இன்னும் தமிழ் வந்து ஒரு மிகப்பெரிய கடல் பரப்பு.
ம். ம்.
தமிழினம் இன்றைக்கு உலகளாவிய பரவி இருக்கிறது. பாரதியிடம் சொல்லுகின்ற பொழுது ஒரு வேதனையோடு சொல்லுவாங்க, தமிழ் அழிஞ்சிருங்கிற மாதிரி சொல்லுகின்ற பொழுது மெல்ல தமிழினி சாகும் என்று ஒரு பேதை உரைத்தான் என்று தான் சொல்லுவார்.
ஆமாம்.
ஒரு முட்டாள் பேசுகிறான். அப்போ பாரதியாருடைய தீர்க்க தரிசனம் தமிழ் என்றைக்கும் அழியாது, தேமதுரை தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்பதுதான் பாரதியினுடைய விருப்பமாக இருந்தது.
ம். ம். ஓகே.
ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு அவர் இடம் கொடுத்துருக்கிறார். சுதந்திர போராட்டத்திற்கு இடம் கொடுத்தது போல் ஆன்மீகத்திற்கு இடம் கொடுத்துருக்கார், பக்தி கொடுத்துருக்காரு, தமிழ் உணர்வு கொடுத்துருக்கிறார். இப்படி பல விஷயங்களுக்கு இடம் கொடுத்த பாரதியினுடைய பாடல்களில் நமக்கு ஆங்கங்கே கிடைக்கக்கூடிய அந்த விஷயங்களில் ஒன்று தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவ வகை செய்தல் வேண்டும் என்று கட்டளையிடுகிறார் அவருடைய உள்ள கிடக்கை.
ம்.
அதே போல் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று செம்மாந்து பாடுகிறான்.
ஓகே.
இதெல்லாம் சாதாரணமானதில்லை. அதாவது அந்த உணர்ச்சி, இது ஏதோ போட்டிக்காக பாடலை. அப்போ அந்த அந்த உள்ளுணர்ச்சி என்பது தமிழின் மீது கொண்ட பற்று, அந்த தமிழ் அருமை அறிந்ததனால் வந்த அந்த வார்த்தைகள், அதுதான் மிக முக்கியமானது.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட தமிழினுடைய அந்த சிறப்பு, தமிழர்களுடைய அந்த பெருமை எல்லாம் சேர்ந்து தான் பாரதி அப்படி பேச வைத்தது.
ம்.
இன்றைக்கு அதுபோல் உலகம் முழுவதும் தமிழர்கள் நிறைந்து கிடக்கிறார்கள்.
அவர்கள் இல்லாத நாடு இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு பரந்து விரிந்திருக்கிறார்கள்.
ஓகே.
சென்ற இடங்களெல்லாம் தமிழ் பள்ளிகளை தொடங்கி வரும் தலைமுறைக்கு தமிழ் கற்றுத்தர வேண்டும் என்கின்ற புதிய வேட்கையை தொடங்கி இருப்பது என்பது ஒரு தமிழுக்கு நல்ல காலம், தமிழர்களுக்கு நல்ல காலம் என்று நான் நம்புகிறேன்.
Okay sir. ஆனா தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து கொண்டு வருகிறதோ என்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம் ஆ
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழை எழுத படிக்க தெரியாத ஒரு சூழல்ல இருக்கக்கூடியதை நீங்க பார்க்குறீங்க.
ம் ம் நிச்சயமா ஒரு நல்ல கேள்வி.
அது எப்படி பார்க்குறீங்க அந்த இளைஞர்?
அதாவது தமிழகத்தில், தமிழ்நாட்டில், தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் பாரதிதாசன் வருத்தப்படுவார்.
ஓகே.
தன்னுடைய பாடலில் சொல்லியிருப்பார். காரணம், நம்முடைய காலத்தில் வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு பின்புலமும் மற்ற மொழிகளினுடைய வரவு, அந்த சமஸ்கிருதத்தினுடைய வரவு, இது எல்லாம் சேர்ந்து தமிழுக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பது மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
ஒரு காலத்தில் மணிப்பிரவாள நடை என்று சொல்லி தமிழை நசுக்கி அதை இல்லாமல் செய்வதற்கான ஒரு ஏற்பாடு நடந்தது.
ம்.
நம்மாழ்வார் போன்ற பெரிய பெரிய ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களுக்கு, அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதுகிறேன் என்கிற பேரில் மிகப்பெரிய வடமொழி திணிப்பு நடந்தது. அந்த வடமொழி திணிப்பில் பார்த்தீங்கன்னா 30% தமிழ் இருக்காது, 70% வடமொழி சமஸ்கிருதம் இருக்கும்.
ஓகே.
அப்படிப்பட்ட அந்த நடைக்கு அவன் வச்ச பேர் மணிப்பிரவாள நடைன்னு வச்சான்.
ம்.
அதை வந்து ஒரு சிறப்பு செய்கிற மாதிரி. ஆனால் இன்றைக்கி கால வெள்ளத்தால் அழிஞ்சு போச்சுன்னு கேட்பார் இல்லை.
ம்.
அந்த நம்ம நடையை பற்றி யாருமே விசாரிக்க கூட இல்லை. அந்த அளவுக்கு அது கால வெள்ளத்தால் அழிக்கப்பட்டு விட்டது. காரணம், தமிழினுடைய தனித்தன்மையால் வென்று நிற்கிறது.
ம்.
அதுபோல நம்முடைய காலகட்டம் ஒரு நெருக்கடியான காலகட்டம்.
ஓகே.
அதுக்கு தமிழை சொல்லி ஆள வந்த ஆட்சியாளர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செயல்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள்.
ம்.
நம்முடைய வள்ளலார் பாடுவார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும் என்று பாடுவார்.
ம்.
அப்படிப்பட்ட உறவுகளாக தமிழகத்திலே வந்து என்ன செய்கிறாங்க, ஆக்கிரமித்து விட்டார்கள்.
ஓகே.
ஆக்டோபஸ் போல.
ம்.
இது காலத்தினுடைய சூழல்.
ம்.
நாயக்கர் காலத்திற்கு பின்னால் தமிழ்நாட்டிற்குள்ள தமிழ் பேசுவருடைய கலப்பு அதிகமாகிவிட்டது. அதற்கு முன்னால் எங்கு பார்த்தாலும் தமிழிலே பேசக்கூடியவர்கள் தான் இருந்தார்கள்.
ம்.
வெளிநாட்டிலிருந்து அங்கங்கே வந்தவர்கள் பயணப்பட்டவர்கள். அவர்களுடைய தாய்மொழியை ஒன்று இரண்டு இடங்களில் பேசியிருக்கலாம்.
ம்.
சங்க இலக்கியத்திலே கூட பதிவு இருக்கிறது. வட ஆரியர்கள் தமிழ்நாட்டில் வந்து அவர்களுடைய மொழியை பேசி அலைந்ததை பார்த்திருக்கிறோம். அதே போல் நம்முடைய மொழியை பேச முயன்று நகைச்சுவையாக அதை வந்து சுட்டி காட்டியதை நாம் பார்க்கிறோம்.
ம்.
சங்க இலக்கியங்களில் குறிப்பு இருக்குது. அப்போ எந்த நாடாக இருந்தாலும் மக்களுடைய தொடர்புகளில் பல மொழிகள் வரும் போகும் எல்லாம் இருக்கும். ஆனால் தமிழ் தான் முழுமையாக நிறைந்து கிடந்தது.
ம்.
அப்போ நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னால் அல்லது சோழராட்சி, பிற்கால சோழராட்சிக்கு பின்னாலேயும் சமஸ்கிருதம் கொஞ்சம் நுழையுது. அதற்கான கொஞ்சம் மதிப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா வேள்வி யாகம்ங்கிற புறக்கூறுகளெல்லாம் தமிழகத்தில் கோலோச்சிற காலம்.
ஓகே.
அதற்கு பின்னால் இந்த மாதிரி மொழி சமஸ்கிருதம் வந்த பின்னால் நாயக்கருடைய ஆட்சிக்கு பின்னால் முழுமையாக அதற்கு வந்து முதன்மை தரப்பட்டு விட்டது. சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் எல்லாம் உள்ளே வந்து அரசு முறையினாக ஆக்கிரமித்து கொண்டவர்கள்.
ம்.
தோல்வி அடைந்த தமிழ் மன்னர்களுடைய அந்த நிலையை திரும்ப இழாதவள் தடுப்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை என்ன செய்கிறாங்க, கூட்டு சேர்த்து கொண்டு தங்களுடைய ஆளுமையை உறுதிப்படுத்துகிறார்கள்.
ம். ஓகே.
அப்போத்தான் என்ன செய்கிறாங்க, இவர்கள் வந்து மெல்ல மெல்ல அதிகாரம் செலுத்தி இங்கே இருக்கின்றவர்களை தோழமையாக்கி கொண்டு வலுவானவர்கள் அவர்களோ அவர்களை இழாதவாறு பாண்டியர் மரபினராக அடையாளம் காணப்பட்டவர்களை அல்லது தமிழ் மண்ணை நேசிக்கக்கூடியவர்களை அல்லது தமிழை நேசிக்கக்கூடியவர்களை அல்லது தமிழ் இணர் உணர்விலே ஓங்கி நிற்கக்கூடிய அந்த சமூகங்களை எல்லாம் அடையாளம் கண்டு மெல்ல மெல்ல புறக்கணிப்பதற்காக இங்கே இருக்கின்ற மற்றவர்களை சுயநலவாதிகளை சேர்த்து கொண்டு இந்த வேலையை செய்தாங்க.
ம். ம்.
செஞ்ச பின்னால் என்னாச்சு, அன்னைக்கு தொடங்கிய தமிழருடைய வீழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் எந்திக்க முடியலை என்பது உண்மை.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரட்டை நிலை.
ம்.
வெளியே தமிழ் தமிழ் என்று பேசுவார்கள், தமிழுக்காக உயிரையும் கொடுப்பேன் என்று சொல்வார்கள், வீட்டிலே போய் தெலுங்கிலே உரையாடுவார்கள் அல்லது அவர்களுடைய தாய்மொழியிலே உரையாடுவார்கள்.
ம்.
அதை தப்பு என்று நாம் சொல்லவே இல்லை.
ம்.
அவரவர் தாய்மொழி அவரவர்களுக்கு உயர்வானது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வெளியே வந்து நான் தமிழன் என்று ஏன் சொல்ல வேண்டும்?
ஓகே.
தமிழ் என்னுடைய தாய்மொழி என்று ஏன் வெளியே சொல்ல வேண்டும்?
ம்.
தன்னுடைய வீட்டிலே உறவுகளிடமா தாய்மொழியில் பேசுகிறாங்க, அவங்க மொழியில் பேசுகிறாங்க, தப்பு இல்லை.
ம்.
அதே போல் என்னுடைய தாய்மொழி தெலுங்கு என்று சொல்லு, என்னுடைய தாய்மொழி உருது என்று சொல்லு, தப்பில்லை. ஆனாலும் நான் தமிழ்நாட்டிலே வாழ்ந்திருக்கிறேன், தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கேன், என்னுடைய மண்ணு தமிழ் மண்ணுன்னு சொல்லு, தப்பில்லை.
ம்.
ஆனால் கலைஞர் முதற்கொண்டு என்ன செஞ்சாங்க, நானும் தமிழன் என்று தான் தங்களை அடையாளப்படுத்தினார்கள். வைகோ முதலானவர்கள் நான் தமிழின தலைவன் தான் என்று அடையாளப்படுத்தினார்கள். அதை கூட நாங்கள் குறைபடவில்லை. சரி, தமிழ் மீது கொண்ட பற்றினால், தமிழ் மண்ணை நேசிக்கிற காரணத்தினால் சொல்கிறார்கள் என்று நாங்கள் சந்தோஷப்பட்டோம்.
ம்.
ஆனால் கால வெள்ளத்தினால் எந்த உண்மை புலப்பட்டது என்று கேட்டால், இவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செயல்படுகிறார்கள் என்பதாக விளங்கி கொண்டோம். எப்பொழுது பிரபாகரனுடைய தலைமையில் மிகப்பெரிய ஆளுமை மிக்க அரசாங்கம் நடந்து கொண்டிருந்த அந்த இலங்கை பகுதியில், அந்த மண்ணில் இங்கே உள்ளவர்களுடைய கூட்டு சதியினால் எப்பொழுது வீழ்த்தப்பட்டார்களோ அப்பொழுது முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பின்னால் இங்கே உள்ள மத்திய அரசும் மாநில அரசும் கைகோர்த்து கொண்டு அவர்கள் மிகப்பெரிய அழுத்தொழிப்பை செய்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது.
ம். ஓகே.
இவர்களை தமிழின தலைவர்கள் என்று நாம் நம்பினோம். தமிழ் மக்களை காப்பதற்கு நம்முடைய அரசியலையெல்லாம் விட்டுக் கொடுப்பார்கள் என்று நினைத்தோம்.
ம்.
ஆனால் பதவிகளுக்காக நாற்காலியிலே செல்கின்றவர்கள் இலங்கை தமிழர்களுக்காக நாடகமாடி விட்டார்கள் என்கின்ற உண்மை தெரிகின்ற பொழுதுதான் இங்கே உள்ள தமிழர்களெல்லாம், தமிழ் உணர்வாளர்களெல்லாம் அதிர்ச்சியுற்றார்கள்.
ஓகே.
நேற்று வரை தமிழின தலைவர்களாக நம்பிக்கொண்டு நாம் பின்பற்றி கொண்டிருந்தோமே, இன்றைக்கு ஒரு லட்சக்கணக்கான தமிழின சொந்தங்கள் அழிகின்ற பொழுது இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அரசியலுக்காக, அரசியல் லாபத்திற்காக என்ன செய்கிறாங்க, பதவி கேட்டு அமைச்சர்களாக ஆக வேண்டும் என்று சொல்லி டெல்லிக்கு என்ன செய்கிறாங்க, பவனி செல்கிறார்கள்.
ம்.
அப்படிப்பட்ட அவலமான ஒரு காட்சியை அல்லது சூழலை பார்த்த பின்னாலும் இனிமேலும் இவர்களை தமிழர் என்று நம்பி நாம் என்ன செய்ய முடியாது, வாழா இருக்க முடியாது. நாம் நிச்சயமாக செய்ய வேண்டிய செய்து ஆக வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வந்த பின்னால்தான் நம்ம இந்த தமிழ் தேசியம் என்கிற ஒரு புதிய கருத்தாகம் தமிழகத்திலே எழும்ப வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டிற்குள் தமிழ் மண்ணிலே தமிழ் மக்களிடத்திலே தமிழ் தேசியம் என்பது தேவையில்லாத ஒன்று என்ற இருப்பதே அதுதானே.
ஆமா.
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தேவை, கொள்கை தேவை எதனால் வந்தது? முழுக்க முழுக்க தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழர்களுக்கும் எதிரான சூழல்களை இங்கே வளர்த்தெடுக்கிறார்கள் என்கிற ஒரு அபய நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஏன்னு சொல்கிறேன்னா, தமிழ் தமிழ் என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் கட்டாய தமிழ் என்பது இந்த கல்வி முறையில் வைக்கலை.
ஓகே. ம்.
தொடக்க கல்வியிலிருந்து முனைவர் பட்ட கல்வி வரை தமிழே படிக்காமல் இந்த தமிழ்நாட்டு மண்ணில் மட்டும்தான் முடிக்க முடியும். வேறு எந்த மாநிலத்திலும் அந்த தாய்மொழியை படிக்காமல் எந்த கல்வியும் தாண்ட முடியாது. ஆனால் இங்கே தமிழை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள், தங்களை தமிழின தலைவர்களாக காட்டிக்கொண்டவர்கள் என்ன செய்கிறாங்க? தமிழை கட்டாய மொழியாக கடைசி வரை ஆக்கவில்லை.
ம். ஆனா அவர்கள் தமிழுக்கு செய்த தொண்டு அதிகம்.
தொண்டு என்பது போல காட்டிக்கொண்டார்கள். என்ன தொண்டு செய்தார்கள் என்ன நான் கேட்குறேன். கோயில்களில் போகாமல் அத்தனை கோயில்களுடைய கோயில் பெயர்களும் இறைவன் இறைவி பெயர்களும் அத்தனையும் சமஸ்கிருதம் கலந்திருக்கிறது. தமிழ் படித்தினீர்களா? தமிழ் தமிழ் என்று சொன்னீர்களே, தமிழ் படித்தினீர்களா? இன்றைக்கும் பிரகதீஸ்வரர் ஆலயமாகத்தானே இருக்கிறது, பெருவுடையாராக இல்லையே.
ம்.
இன்றைக்கும் அங்கே என்ன செய்ய சுந்தரேஸ்வரராக தான் இருக்கிறாரு, சொக்கனா இல்லையே. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடவுளும் தூய தமிழ் பெயரால் அமைந்த அந்த கடவுள் பெயரை, இறைவனுடைய பெயர்களை எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் சமஸ்கிருதமாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அப்போ அதை வந்து தமிழ் பேராக ஆக்குவதற்கு ஏன் உங்களுக்கு முயற்சி எடுக்கலை? சரி, ஊர் பெயர்கள் அத்தனையுமே வெள்ளைக்காரன் உச்சரித்தான், தப்பாக உச்சரித்தான், அதை சரியான முறையில் எதுக்கு வந்து பெங்களூர் என்று இருந்தது பெங்களூருன்னு வாச்சான்? மற்ற நானே அரசு மாற்றிச்சா இல்லையா?
ஆமா, ஆமா.
அதே போல் ஒரிசா என்பது என்னாச்சு? ஒடிசான்னு மாறிச்சு. பம்பை என்பது என்னாச்சு? மும்பைன்னு ஆச்சு. பம்பா என்பது மும்பைன்னு ஆச்சு.
ம்.
இன்றைக்கி டெல்லி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? என்ன சொல்லிக்கிறாங்க? அன்றைக்கு மகாபாரதத்தில் இந்திரனுடைய பெயரால் அழைக்கப்பட்ட பிரதேசம் என்பதனால இந்திரபிரஸ்தம் என்று பெயர் மாற்ற துடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ! ம்.
இன்றைக்கி பல பேர்கள் வடநாட்டில் மாறிக்கிட்டே இருக்கு.
ம்.
என்ன காரணம்? அவன் அடையாளத்தை மீட்டெடுக்கணுங்கிறான்.
ஓகே.
அப்போ நீங்கள் அந்த அடையாளத்தை மீட்டெடுக்க முயற்சி பண்ணீங்களா? சென்னைப்பட்டினம் என்பது என்ன செஞ்சது? இப்பொழுது என்னாச்சு?
சென்னை.
முன்னால் மெட்ராஸ் இருந்தது, மதராஸ் இருந்தது, இப்போ சென்னைன்னு மாற்றிருக்கீங்க.
ஆமா. ஆமா.
அது ஒரு பெரிய தமிழ் உணர்வு இல்லை. தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு சங்கலிங்கிற ஒரு உயிர் நீத்தார், உண்ணாவிரதம் வந்து உயிர் நீத்தவர் ஒருத்தர்.
ம்.
நீ அண்ணாதிர காலத்தில் வந்து என்ன செய்யணும்? பேர் மாற்றம் செய்தோம். இப்படி பேரை லேபிளை மட்டும் மாற்றுறதுனால ஒன்றாயிர போகிறது கிடையாது. ஆனால் உள்ளுக்குள்ளே பறந்து கிடக்கக்கூடிய இந்த மாற்று மொழி பெயர்களை எல்லாம் நம்ம தமிழ் படுத்துகிற முயற்சி பண்ணலை. இப்போ ஒன்றும் இல்லை, செங்கல்பட்டுன்னு சொன்னால் நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதணும், எப்படி எழுதணும்? செங்கல்பட்டுன்னு தான் எழுதணும். ஏன் நிறுத்துறீங்க செங்கல்பட்? ஏன் நிறுத்துறீங்க?
அது என்ன உச்சரிப்பு? உங்கள் தமிழை உங்கள் தமிழர்களுக்கு ஏற்ற வார்த்தை நீங்கள் எழுதணும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் வெள்ளைக்காரனுக்கு ஏற்ற மாதிரி செங்கல் பட்டுன்னு ஏன் நிறுத்துறீங்க? சரி, எழும்பூர் என்கிற ஊரை என்ன செய்யணும்? நீங்கள் தமிழ் எழுதும் போதும் எழும்பூர் தானே எழுதணும்.
ஆமா.
அதை மட்டும் எக்மோர்னு மாற்றுறீங்க. அவன் வாயில நுழையலை, ஆங்கிலேயருடைய வாயில நுழையலை எழும்பூர் என்பது. அவன் எக்மோர்னு உச்சரித்தான், தப்பாக தானே உச்சரித்தான். அவனை திருத்தணுமா இல்லையா?
ஆமா.
சரி, திருத்த முடியலை, தப்பு இல்லை. அவனுக்கு எது முடிஞ்சதோ அதை செஞ்சான். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க?
ம்.
அந்த தப்பவே நீங்கள் என்ன செய்றீங்க? இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, எக்மோர்னு சொல்ல ஆரம்பிக்கிறீங்க.
ஓகே.
அப்போ தமிழை அழிக்கிற வேலை தானே இது. மதுரைன்னு சொல்ல முடியாமல் மெஜுரான்றான், அது தமிழை அழிக்கிற வேலை. தூத்துக்குடின்னு சொல்ல முடியல, டோட் கொரியன்கிறான். கன்னியாகுமரின்னு சொல்ல முடியல, கேப் காமரின்றான். இப்படி ஒன்றா இரண்டா நூற்றுக்கணக்கான உயிர் பேர்கள் எல்லாம் தலைகளாக்க மாற்றம் பெற்று தமிழுக்கு எதிராக கிடக்குதே, அதெல்லாம் சரி செய்யணும்னு ஏன் நினைக்கல? இன்றைக்கி வந்து ஜாதி பேர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதே ஆட்சியில் ஜாதியை பூரா ஒழிப்போம்ன்றாங்க.
ம்.
ஆனால் ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறாங்க. அது என்ன முரண்பாடு இல்லையா? நாராயணசாமி நாயுடுங்கிற பேரில் வைப்போம்னு நினைவு எழுப்புறதுக்கு வந்து சொல்கிறாங்களே, அது வந்து முரண்பாடு இல்லையா? அப்போ என்ன இந்த முரண்பாடு? இது ஒன்றல்ல இரண்டல்ல. இதுபோல் தமிழுக்கு செய்ததாக சொல்லுகின்றதெல்லாம் பட்டியல் போட்டால் அடித்தளத்தை அகற்றி விட்டு மேலே வந்து பூசுவதனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
ஓகே. செம்மொழி அந்தஸ்துமே இந்த திராவிட ஆட்சியில் கருணாநிதி தான் வாங்கி கொடுத்தாரு.
அதெல்லாம் ஆமாம், அரசியலுக்காக பண்ணியது. செம்மொழி அந்த கொடுத்தீங்கன்னா செம்மொழிக்கான செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் செம்மொழி அலுவலகம் இருக்குது.
ம்.
ஒரே ஒரு பணியாளர் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட பணியாளர், மத்திய அரசு வச்சுருக்கிறாங்க.
ம்.
இப்போ மாநில அரசு என்ன செஞ்சீங்க? செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்து விட்டோம்னு சொன்னதுனால அது மாற்றாந்தாய் மனப்பான்மையாக இன்னும் கவனிக்கப்படுகிறதே, அதை ஏன் உங்களால் சரி பண்ண முடியலை? ஒன்றும் பண்ண முடியலை. இது முதல்ல ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்லேன், தமிழ் வழி கல்விகளை இன்னைக்கு இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? இது நிதர்சனமா இல்லையா?
மூன்றாங்க.
தமிழ் வழி கல்வி, தமிழ் வழி கல்வி நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
ம்.
ஏன் இழுத்து மூடிக்கிட்டே இருக்காங்க? அரசு பள்ளிகளை ஏன் தொடர்ந்து மூடிக்கிட்டே இருக்கிறாங்க? அப்போ என்ன பொருள்? தனியார் பூரா ஆங்கில கல்வியை திறந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பூரா அரசியல்வாதிகளாக இருக்காங்க.
ம்.
சரியா? தனியார் ஆங்கில கல்வியை திறக்கிறாங்க. அப்போ இங்கே தமிழ் கல்வியை பூரா மூடுறீங்க. மூடுறவன் பூரா எங்கே போனால்? நேரம் அங்கே போகிறான். அப்போ நீ இதை தரமாக நீ கொடுத்தீங்கன்னா, தமிழ் வழி பள்ளி கல்வியை தரமாக கொடுத்தீங்கன்னா, தகுதி உள்ளவனாக நீ மாற்றினீன்னா அவன் ஏன் அங்கே போகிறான்?
சார் இல்ல சார், மாணவர்களுமே மாணவர்களுடைய பெற்றோர்களுமே ஆங்கில வழியில படிக்கிறதுக்கு தான் அதிக நாட்டம் காட்டுறாங்க.
இல்லை, அதான் தப்பு.
ம்.
நம்ம அப்படி அவங்கள ஆக்குறோம். இப்போ உதாரணமாக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தமிழ் வழியில் படிக்கிறவங்களுக்கு ஆங்கில அறிவை நன்றாக கொடுக்க முடிந்தால் எதுக்கு அங்கே போகிறான்?
ஓகே.
ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, அது அறிவின் அடையாளம் அல்ல.
ம்.
அப்போ ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தாலே அறிவாளியான்னு நம்ம சொல்லக்கூடாது. இப்போ லண்டன்லேயோ அல்லது அமெரிக்காவிலேயோ கக்கூசு கழுவுறவங்க கூட ஆங்கிலத்தில் நல்லா பேசுவாங்க. அவங்கள வந்து ப்ரொஃபஸராக மாற்றிடலாமா?
ஆங்கிலம் தெரிந்தது என்பதற்காக ஒருத்தர் வந்து அறிவாளியை கணக்கிடலாமா? கூடாது. அப்போ என்ன செய்யணும்? தமிழ் வழியில் அறிவை கொடு முழுசா, ஆங்கிலத்தை நல்லா சரளமாக பேசவும் எழுதவுமான பயிற்சியை கொடு. அப்போ தமிழ் வழி பள்ளி மாணவர்களை சிறந்த அறிவாளியாகவும் மாறுவாங்க, ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர்களாக ஆவாங்க. இந்த முயற்சி ஏன் அரசு செய்ய மாட்டேங்குது? நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் பள்ளியில் கிராமங்களில் படிக்கிறாங்க, 1வது வகுப்புலேருந்து கடைசி வரை என்ன செய்கிறாங்க? படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் படிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர்களால் சொந்தமாக ஆங்கிலம் பேச முடியுதா?
இல்ல 30 நாள் சென்டருக்கு தான் போறாங்க.
சொந்தமாக ஆங்கிலம் எழுத முடியுதா? ஏன் இந்த அவலம்? இதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
அப்போ இந்த ஆங்கில வழி கல்வியை நோக்கி ஓடுறதுக்கு என்ன காரணம்? நீ இங்கே நீங்கள் சரியாக செஞ்சிருப்பேன்னா அவன் இங்கே இருந்திருப்பான்.
ம்.
சரியாக செய்யாமல் அவனை என்ன ஓடும்படியாக நீ செய்கிற.
ம்.
சரி, அதை தாண்டி தமிழ் வழியில் படித்தவனுக்கு மட்டும்தான் அரசு வேலைன்னு சொல்லியிருப்பேன்னா இது எப்படி இருக்கும்? இன்றைக்கி 7.5% பெற்றுக் கொடுத்ததுனால இன்றைக்கி அதில் கொஞ்சம் ஈடுபாடு வருது. பரவாயில்ல, நம்மளும் வந்து மருத்துவம் படிக்க போகலாம், இந்த வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி அந்த 7.5 இருக்குது.
ம். ம்.
இதை பத்தாக்குன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் வழியில் படித்தவனுக்கு தான் முன்னுரிமை.
சார் அப்போ மற்ற மாநிலத்தவர்களும், மற்ற மொழியினர்களுமே தமிழ்நாட்டுல பரவலா இருக்காங்க சார்.
இருக்காங்கல்ல.
ம்.
தமிழ்நாட்டுக்காரன்னு பெங்களூரில் இருக்கான், டெல்லியில் இருக்கான், கல்கத்தாவில் இருக்கான். அப்போ உனக்கு அவன் என்ன இடம் கொடுத்துருக்கான்னு சொல்லி அதை நம்ம கொடுத்துருவோம். அப்படி செய்யலாம்ல. நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்களை மட்டும் சிந்திக்கிறீங்கல்ல, நல்ல மனப்பான்மை, பாராட்டுக்குரியது.
ம்.
அதே போல் கர்நாடகத்தில் பெங்களூரில் இருக்கிறவனுக்கும் டெல்லியில் இருக்கிறவனுக்கும் மும்பையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இதே மாதிரியான அனுகூலங்களை அவர் செய்தார்னு சொல்லுங்கள். 1% கூட நம்ம குறைக்காமல் அதை கொடுப்போம். அப்படி செய்கிறாங்களா? அப்புறம் நீங்கள் இங்கே உள்ள அயல் மொழிகளை மட்டும் சிந்திக்கிறீங்க.
ம்.
நான் கேட்குறது அவங்க வாழ்கிறதுக்கு இங்கே தடையும் கிடையாது. எத்தனை மொழி பேசுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் வரட்டும், கல்வி கற்கட்டும், வாழட்டும், எல்லாம் அதில் எந்த தடையும் இல்லை.
ம்.
ஆனால் தமிழர்களுடைய இந்த மண்ணுக்கே உரிய மாண்பை குறைக்கிற அளவுக்கு, சிதைக்கிற அளவுக்கு உங்களுடைய கல்வி திட்டம் இருக்கக்கூடாது.
ஓகே.
அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் டெல்லிக்கு போகிறீங்க, அரசு பணிக்காக போகிறீங்க, அங்கே வந்து உங்கள்கிட்ட எவனுமே ஆங்கிலத்தில் பேச மாட்டேங்கான்.
ம். ம்.
நீங்கள் என்ன செய்வீங்க? அவன் தாய்மொழி ஹிந்தியை கற்று ஆகணும்.
கண்டிப்பா கத்துப்போம் சார்.
நெருக்கடி வருதா இல்லையா?
ஆமா.
அப்போ அதுபோல் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பிழைக்காக வராங்கன்னா தமிழை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுங்க. எங்கள் பீகார்லேருந்து வரான், ஒரிசாலேருந்து வரான், ஊபியிலேருந்து வரான், எல்லா இடத்துலையும் வரக்கூடிய இவன் இங்கே வந்து தமிழை கற்றுக்கிறாம ஹிந்தியில் பேசுகிறான்.
ம்.
நம்ம ஆளு ஹிந்தியை கற்றுக்கிட்டு அவன்கிட்ட ஹிந்தியில் பேசுகிறாங்க. அவன் தேவைக்காக வந்திருக்கிறான். அப்போ நீ ஏன் இறங்கி போகிற? அப்போ என்ன அர்த்தம்? உன் மனப்பான்மை என்னவாக இருக்கிறது?
ம்.
அப்போ அவனை தமிழ் சொல்லி கொடுத்து தமிழ் பயிற்றுவித்து தமிழர்கள் இந்த மண்ணுக்குள்ளே வந்து என்ன செய்யணும்? சர்வைவ் பண்ணுறதுக்கு அவன் என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். அவன் அந்த முயற்சியை பண்ண விடாத அளவுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் முந்துறீங்க. அது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ நீங்கள் போய் அங்கே போன உடனே அவன் உத்தரப்பிரதேசக்காரன் உன்ட்ட தமிழில் பேசுகிறானா?
இல்ல.
பீகார்காரன் உன்ட்ட தமிழில் பேசுகிறானா? பெங்களூர்காரன் தமிழில் பேசுகிறானா? இல்லை இல்லை.
ம்.
அப்போ அவன் வந்த உடனே நீங்கள் ஏன் ஹிந்தியில் பேசுகிறீங்க? அவன் உங்களை நம்பி வந்திருக்கான், உங்கள்கிட்ட பிழப்பு தேடி வந்திருக்கிறான். நீங்கள் ஏன் அப்போ ஹிந்தியில் பேசுகிறீங்க?
ஓகே.
இந்த மனப்பான்மை எப்படி வந்தது?
அப்போ அவனுக்கு என்ன தோணும்? பரவாயில்ல, நம்ம எங்கே போனாலும் நம்ம மொழியில் பேசி என்ன செய்கிறாங்க, நம்மளை கவனிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, அல்லது வேலை கொடுக்குறாங்கன்னு மாதிரி தோணுமா?
ம்.
அப்போ இந்த பலவீனம் எங்கே தொடங்குச்சு? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டில் சொந்த நாட்டானுக்கு சோற்றுக்கு வழி இல்லைன்னு சொல்லி பராசக்தியில் வசனம் பேசினேன்.
ம்.
ரங்கூர்லேருந்து வந்த அகதிகளுக்காக பேசுகிறது கலைஞர் வசனம்.
ம்.
வந்த ஒரு புறம் வாழ வைக்கிறோம், ஆனால் சொந்த நாட்டுக்காரனுக்கு என்ன செய்யல, அந்த உரிமைகள் எதுவுமே மறுக்கப்படுகிறது. நீங்கள் ஒன்று தமிழை வந்து இயல்பாக வந்து நம்ம வந்து அதனுடைய உணர்வை பேசணும்னா நீ மொழி வெறியன்கிற, அடிப்படைவாதிங்கிற, பிரிவினைவாதிங்கிற.
ம்.
அப்போ இந்த குற்றச்சாட்டெல்லாம் எதுக்காக வருகிறது அப்படின்னா, நாங்கள் வந்து தமிழர்கள் என்று ஒருங்கிணையக்கூடாது. பெரியார் காலத்தில் வந்து அதாவது தமிழர் கழகம் என்று ஆரம்பிக்க நினைத்ததை தான் பெரியார் கழகம்னு மாற்றினாங்க.
ம்.
கடைசியில் சேலம் மாநாட்டில் கடைசி நடந்த நிகழ்வு என்ன காரணம்? தமிழர் கழகம்னு வச்சோம்னா நம்மளாம் அங்கே சிக்கலுக்கு, நம்மளுக்கு ஒரு சிக்கல் பின்னால் வந்தாலும் வரும்னு சொல்லி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களும் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் மலையாள தாய்மொழியாக கொண்டவர்களும் முடிவெடுத்து அதை என்ன செய்ய திராவிட கழகம்னு மாற்றுறாங்க. அப்போ ஒரு அதாவது உள்ளுக்குள்ளே ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியே என்ன செய்கிறாங்க, வேறு மாதிரி செயல்படுறாங்க. இந்த இரட்டை செயல்பாடு தான் தமிழர்களை வீழ்த்தியிருக்கு. அதை தமிழர்கள் உணர்ந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கின்ற பொழுது காலகட்டத்தில் தான் இன்றைக்கி இது பேசுபொருளாக மாறி இருக்கு.
ஓகே.
அதுக்கு முன்னால் பேசலை, எல்லாருமே கோசப்பட்டு.
ம்.
இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து அப்போ பெரியார் சொல்கிறாரு, இந்திய எதிர்ப்பெல்லாம் போராடக்கூடாது, இந்தி படிக்கணுங்கிறாரு. ஆங்கிலேயர் வெள்ளையர் இந்த நாட்டை விட்டு போகக்கூடாது, ஆங்கிலம் தான் ஆளணுங்கிறாரு.
ம்.
அவருடைய மனநிலை இங்கே இருக்கக்கூடியவருடைய மோசமான நிலையை பார்த்து இதுக்கு எதிராக அவர் செயல்படுறாரு.
ம்.
தமிழை சனியன்கிறாரு, தமிழுக்கு பதிலாக நீங்கள் இந்த வீட்டில் பொண்டாட்டிகிட்ட கூட இங்கிலீஷ் பேசுகிறீங்க, வேலைக்காரிகிட்ட கூட இங்கிலீஷில் பேசுங்கிறாரு.
ம்.
அப்போ இந்த மனநிலையை பற்றிய அரசியல் என்னவாக இருக்கிறது? அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? நீ தமிழை பெருமையாக பேசுகிற, தமிழனுடைய இனப்பெருமை பேசுகிற அப்படிங்கிறத அவரால் தாங்க முடியல.
ம்.
அப்போ அதை நேரடியாக கவுண்டர் கொடுக்காம என்ன செய்கிறாரு? ஆங்கிலத்துப்படி வேலைக்காரிட்ட ஆங்கிலம் பேசு, மனைவிட்ட ஆங்கிலம் பேசு, ஹிந்தி எதிர்ப்புக்கு போராட்டம் பண்ண சூடுங்கிறாரு. அப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை உருவாக்குறாங்க, அப்போ தன்வயப்படுத்துகிறாங்க. நம்மளாம் ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு உன் இடத்த நான் பறிச்சுக்கிட்டு தான் பேசுகிறேன், நான் பங்களிப்பு கொடுத்துட்டு செஞ்சால் பரவாயில்ல, இங்கே வா நம்ம ரெண்டும் ஒன்று, இந்த நீ உனக்கு ஒரு பங்கு எனக்கு ஒரு பங்குனா பரவாயில்ல, வா நம்ம ரெண்டும் ஒன்று, வா நான் உனக்கு பிரித்து தரேன்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டு உன்னுடைய தேவைக்கு நான் தர்றேன்னு சொன்னால் அப்போ நான் மேலே போயிடுறேன்.
ம்.
அப்போ ஒன்றை வைத்துக்கொண்டு ரெண்டு பேரும் சமமாக எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. அப்படித்தான் இன்றைக்கு சட்டமன்றங்களுடைய அமைச்சருடைய எண்ணிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள்லாம் அதிக பேர் இருக்க இடம் பெற்றிருக்காங்க. அந்த இடம் பெற்றதனுடைய நோக்கம் என்ன? அப்போ திட்டமிட்டு அங்கேயே கூட திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க.
நாம தானே சார் வாக்கு போட்டு அவங்களெல்லாம் வெற்றி பெற வைக்கிறோம்.
நாம தான் சொல்கிறதுங்கிறது வேற, நம்மளை போடும்படியாக செய்தவர்கள் யார்?
ம்.
அதான் முக்கியமானது. இப்போ ஒன்றும் இல்லை, அதாவது இன்றைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து காசு கொடுத்து ஓட்டை பெற்றலாம் என்கிற ஒரு நிலைப்பாடை உருவாக்கி கொண்டு ஜாதி ரீதியாக தமிழர்களை பிரித்தாண்டு அவர்கள் என்ன செய்கிறாங்க, முதல் இடத்துக்கு வந்துடுறாங்க. நான் பல இடங்களில் பேசுவேன்.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு தனித்த அடையாளமாக இருக்கக்கூடிய சமூகங்களுடைய தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கி என்ன தாக்கு பிடிக்க முடியலை. எதனால் சொல்லுங்கள்? இப்போ வந்து சீமானால ஏன் தாக்கு பிடிக்க முடியலை? ஏன் ராமதாஸால் ஏன் தாக்கு பிடிக்க முடியலை? ஏன் திருமாவளவனால தன் தலைமையில் மற்றவங்களாம் ஒருங்கிணைக்க முடியலை? அப்படிங்கிறத நினச்சி பாருங்க கொஞ்சம். அப்போ இவர்களெல்லாம் நம்ம எப்படி நம்ம வழி நடத்துவாங்க அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவர்களை சாதியாக பார்த்து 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 என்ன செய்யறோம், நம்ம மற்றவங்க பூரா ஒதுங்கிறோம். அப்போ பிரிச்சிடறோம்.
ம்.
நான் இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு அலுவலகத்தில் 10 பேர் இருக்காங்க.
ம்.
10 பேரில் தமிழர்கள் 7 பேர் இருக்காங்க.
ஓகே.
ஆனால் 7 பேர் 7 ஜாதி.
ம்.
அதுக்கடுத்து 3 தான் எல்லாரும் இருக்காங்க. ஒருத்தர் மலையாளத்துக்காரர், ஒருத்தர் தெலுங்குக்காரர், ஒருத்தர் கன்னடத்துக்காரன்னு வச்சுங்க.
ம்.
இப்போ அங்கே மெஜாரிட்டி யார் இருக்கா?
தமிழர்கள் தான்.
சரிதானே?
ம்.
ரொம்ப அருமையான விஷயம். இந்த தமிழர்களை அந்த 3 பேரும் சேர்ந்து ஜாதியை சொல்லி சொல்லி துண்டாடிட்டாங்கன்னா 7 பேரும் தனித்தனியாக நிற்கிறாங்க. அதில் சிலர் அவங்களுக்கு ஆதரவாக கூட மாறிடுறாங்க.
ஓகே.
ஏன்னா இவங்க நான் இந்த 7 பேருக்குள்ளே போட்டி இருக்குது.
ம்.
அந்த 3 பேரும் பொது ஆளாக மாறிடுறான். அப்போ அந்த பொது ஆள் என்ன செய்கிறான், இந்த 7 பேருக்கு தீர்ப்பு சொல்கிற இடத்துக்கு அவன் வந்துடுறான். ஏ சண்டை போடாதங்கப்பா, சண்டை போடாதாங்க, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் சண்டை போடுறீங்க நமக்குள்ளே அப்படின்ற.
ம். ம்.
அப்போ நமக்குள்ளே ஏன் சண்டை போடுறீங்கன்னு கேட்கக்கூடிய ஆள் என்ன செய்கிறான், இவங்க எல்லாத்துக்கும் தலைவராகிறான். ஆனால் அவங்க என்ன, யார்? மைனாரிட்டி.
ஓகே.
7 பேரை 3 பேர் ஆளுகிறார்கள். எப்படி ஆளுகிறார்கள்? இவர்களுக்குள் முதல்ல முதல்ல உண்டு பண்ணுறது.
ம்.
அவனை எப்படி நீ வர விடலாம், இவனை எப்படி வர விடலாம் அவன்கிட்ட சொல்கிறது, அவனை எப்படி வர விடலாம் இவன்கிட்ட சொல்கிறது. அப்போ இவர்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஆமாம் நம்ம அவனோட குறைஞ்சாள் இல்லையே, அதை எப்படி அவன் வரலாம் அப்படின்னு சொல்லி 7 பேருடைய மனநிலையை முரண்பட்டதாக மாற்றிட்டோம்னா அந்த 3 பேர் என்ன செய்கிறாங்க, இருத்தலுக்கான சூழலை உறுதிப்படுத்துகிறாங்க.
ம். ஓகே.
நம்ம அங்கே ஒழுங்காக இருக்கணும்னா இந்த 7 பேர் ஒன்று சேராமல் பார்த்துக்கிறணும். இந்த 7 பேர் எப்போ ஒன்று சேர்றானோ அப்போ நம்ம 3 பேரும் இந்த இடம் உறுதி கிடையாது, நம்ம வெளியே போகணும் அப்படின்னு திட்டமிட்ட உடனே அந்த மைனாரிட்டியினுடைய அந்த மனநிலை அவர்களுக்கு என்ன செய்கிறது, நம்ம நிலைக்கணும்னா இவர்களை பிரிந்திருக்கணும் அப்படி நிலைப்பாட்டில் என்ன செய்கிறாங்க, இவர்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியே இதில் 4 பேர்த்த என்ன செய்கிறான், ஒருத்தன் கூப்பிட்டுக்கிறான், இதில் 4 பேர்த்த ஒருத்தன் கூப்பிட்டுக்கிறான். அப்போ மைனாரிட்டி என்ன செய்கிறாங்க, மெஜாரிட்டி ஆயிடுறாங்க. மெஜாரிட்டி இருக்க தமிழர் என்ன செய்கிறாங்க, உதிரிகளாக போய் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நினச்சி பாருங்க, தன் 7 பேர்த்தில் ஒருத்தன் தலைமை தாங்குவதை வந்து பொறுத்து கொள்ள முடியாமல் அதை பிரித்தாளப்பட்டு 3 பேருக்குள்ள தலைமைக்குள்ள இந்த 7 பேரும் உள்ள போகிறான். இது எப்படி இருக்கு? அறிவார்ந்த செயலா? யோசிச்சு பாருங்க.
இல்ல.
இதுதான் அரசியல்.
Okay sir. ஆனா அந்த மைனாரிட்டீஸா இருக்கக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய ஆட்கள் தான் வந்து அன்றைய இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள நுழையாம பார்த்துக்கிட்டாங்க சார்.
அப்படி பிரித்து சொல்ல முடியாது.
ம்.
அதாவது அன்றைக்கு அந்த இந்தி வரவு என்பதை வந்து ஏற்றுக்கிறக்கூடிய இடத்துலையும் சிலர் இருந்தாங்க. அதுதான் பெரியாரை சொன்னேன்.
ம்.
ஏற்றுக்கிற இடத்துலேருந்து சொன்னாங்க, எதுக்கிற இடத்துலையும் இருந்தாங்க. அப்போ அந்த பாரபட்சம் இல்லாத அளவுக்கு அந்த உணர்வு மேலோங்கி இருந்தது. அன்றைக்கு எல்லோரும் தமிழர்களாக நாம் உணர்ந்தோம், நம்பினோம் என்று சொன்னேன்.
ம்.
அப்போ எல்லாரும் போராடினாங்க. அதனால தான் என்ன செய்கிறான், நம்ம வந்து வைகோ வந்து தமிழினத்தினுடைய அடையாளமாக பார்த்தோம். விடுதலை புலி பிரபாகரனுக்கு அவர் போனார், வந்தார், உதவுனார், பேசினார்லாம் பார்த்தோம்.
ம்.
அதெல்லாம் பார்த்தோம். அப்போ அந்த காலகட்டத்தில் அரசியல் அதிகாரம் என்பதை தமிழர்கள் தன்வயப்படுத்த முடியாமல் என்ன செய்கிறது, போய்விடுகிறது. காமராஜரை வந்து தோற்கடிக்கிறார்னா அதுக்கு பிறகு யார் வர முடிஞ்சது?
அண்ணாவும் எம்ஜிஆரும்.
தமிழர் தலைமையில் அரசியல் வர தொடங்குச்சா?
ம்.
காமராஜரோடு இதாயிடுச்சு. காமராஜர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்து அவர் தன்னுடைய உழைப்பினால மேலே வந்தார்.
ம்.
சரியா? ஆனால் அதற்கு பின்னால் அவரை வரவிடாமல் பண்ணியாச்சு. பண்ண பின்னால் ஜனநாயகம் எப்படி இருந்திருக்கணும்? கலைஞர் வந்தார், அண்ணாதுரை பேர் கலைஞர் வந்தார், தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு எப்படி இருந்திருக்கணும்? அந்த கட்சி ஜனநாயக முறைப்படி அடுத்த தலைவர் தேர்ந்தெடுத்திருக்கணும்.
ஆமா.
தேர்ந்தெடுத்ததா? ஏன் இல்லை? அப்போ அதுக்கு பொருள் என்ன? இதே ஸ்டாலின் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒட்டுமொத்தமாக நின்னாங்களா? அடுத்தையும் உதயநிதி வந்தார். அப்போ அங்கே ஜனநாயகம் இல்லாமல் போச்சுல்ல.
ம்.
எதுக்கு காங்கிரஸ் வந்து நேருவுக்கு பின்னால் வந்து இந்திரா காந்தி, இந்திரா காந்தி பின்னால் ராஜீவ் காந்தி, அதுக்கு அடுத்து ராகுல் காந்தி ஏன் அது வந்தது? ஜனநாயகத்தன்மை அங்கே இருந்ததா? அப்போ இந்திய அரசியலை இன்றைக்கி எந்திக்க முடியாமல் இருக்குது.
ம்.
அவங்க ஜனநாயகத்தன்மை இல்லாத ஒரு காரணம்.
ஆமா.
சரியா?
ம்.
இன்றைக்கி திமுகவுலேயும் அதே நிலைமை இருக்கா இல்லையா?
ம்.
ஜனநாயகத்தன்மை இல்லை. மிகப்பெரிய அனுபவம் பெற்ற துரைமுருகனோ அல்லது வந்து டிஆர் பாலுவோ இன்னும் பல தலைவர்கள்லாம் பூரா பக்கத்தில் இருக்காங்களே, ஸ்டாலின் குறைஞ்சவங்களா?
இல்ல.
வயசாலும் குறைந்தவர்கள் இல்லை, அனுபவத்தாலும் குறைந்தவர்கள் இல்லை, உழைப்பாலும் குறைந்தவர்கள் இல்லை, உணர்வாலும் குறைந்தவர்கள் இல்லை.
ம்.
ஏன் அடுத்த கீழே இருக்கிறாங்க? ஏன் அவங்கள ஒருத்தவங்க முதலமைச்சர் ஆக முடியலை?
இல்ல சார், தலைமை அப்படின்னா அது
சொல்லுங்கள். என்ன தகுதியில் அவர் இருக்கார், என்ன தகுதி இவங்ககிட்ட இல்லைன்னு இவங்க இருக்க முடியலை? அதை மட்டும் சொல்லுங்கள்.
ம்.
வன்னியர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கார் யார்? துரைமுருகன்.
ம்.
எவ்வளோ பெரிய மக்கள் சக்தி அவருக்கு பின்னால் இருக்குது?
இருக்காங்க.
டிஆர் பாலு அவருடைய சமூகம் எவ்வளோ பெரிய சமூகமாக இருக்குது?
ம்.
நல்லா யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
கே நேரு யார்? அவர் ஒரு தெலுங்கு பின்புலத்தை கொண்டவர்.
ம்.
இப்போ இவர் ரெண்டு பேரும் தமிழ் பின்புலத்தை கொண்டவங்க. சரியா?
ம்.
இப்போ ஸ்டாலின்ட்ட இப்போ ஜனநாயக முறைப்படி ஒரு துரைமுருகன் வந்து தலைவராகணும், அவர் தான் முதல்வர் ஆகணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சா என்ன பதில் வரும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரியே வரும்.
நான் சொன்ன 10 பேருடைய கதை தான். நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
ம்.
டிஆர் பால் இருக்கிறாரு, ராஜா இருக்கிறாரு, துரைமுருகன் இருக்கிறாரு, அப்புறம் பொன்முடி இருக்காரு. இப்படி தமிழர்கள் சேர்ந்த தலைமைகளாக 10 பேர் இருக்காங்க. கேஎன்ஆர், கே சார் போன்றவர்கள் 3 பேர் இருக்காங்க.
ஓகே.
ஒப்பிட்டு பாருங்க. இப்போ ஸ்டாலினை முதல்வராக ஆக்குவதற்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா?
இந்த தமிழ் தலைமைகளுக்குள்ள ஒருமித்த கருத்து கிடையாது.
ஓகே.
அதனால் இவர்களை தலைமையாக ஏற்றுக்கொள்வதில் அவர் தயக்கம் கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு அனுகூலமான பலன் கிடைச்சா போதுங்கிற அந்த குறுகிய மனப்பான்மையில் தமிழையோ தமிழ் இன உணர்வையோ அவர்கள் தங்களுடைய நெஞ்சுக்குள்ளே கொள்ளாமல் என்ன செய்கிறாங்க, இதை ஏற்றுக்கொண்டு பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மு.க. ஸ்டாலினுடைய சமூகம் எத்தனை லட்சம் உங்களுக்கு தெரியுமா?
ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன்.
மிக மிக கம்மியான ஒரு சமூக பின்புலம், சரிதானே?
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது சரி, இவர் அனுபவம் என்பது மிகப்பெரிய அனுபவமா, அல்லது இவருடைய ஆளுமை என்பது மிகப்பெரிய ஆளுமையா? அப்படி இருக்கின்ற பொழுது இவருடைய தலைமை ஏற்றுக்கொண்டு அத்தனை பேரும் வரிசை கட்டி நிற்கிறாங்களே, என்ன காரணமும் உங்களால் சொல்ல முடியுமா?
5 முறை முதல்வராக இருந்தவருடைய மகன்.
இது ஒரு காரணம். சரணாகத்தில் இது ஒரு காரணமா? அப்போ மன்னராட்சிக்கு இதுக்கு என்ன வேறுபாடு? ராஜராஜ சோழருக்கு பின்னால் ராஜேந்திரன் வந்தான், அடுத்து அடுத்தடுத்து வந்தாங்கன்னு சொல்கிறதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு? இது மக்களாட்சியா?
ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை தமிழ்நாடு மட்டும்தான் சந்தித்து கொண்டிருக்கிறது. நீ மறந்துடக்கூடாது.
ம்.
ஆந்திராவில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது, கேரளாவில் கிடையாது, தமிழ்நாட்டு மட்டும் விதிவிலக்காக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்படி யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படி வந்து தமிழகம் மட்டும் இப்படி தமிழர் தலைமைக்குள்ள அரசியல் அதிகாரம் வராமல் போகிறது என்பதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உள்முரண் கூர்திட்டப்படுகிறது.
ஓகே.
கடைசி வரை அவர்கள் சேரோடாமல் பார்த்துக்கொள்வதற்குத்தான் அங்கங்கே ஜாதி மோதலை உருவாக்குறது.
ம்.
நான் சொன்ன 10 பேருக்குள்ளே 7 பேர் இருந்தும் கூட 3 பேருக்கு கீழே போகிறாங்கிற அந்த கதையை மட்டும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும்.
ம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.
மகிழ்ச்சி.